ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா பக்தி பரவச பெரு வெள்ளத்துடன் நடைபெற்றது. ராமர் கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ராமர் சிலைக்கு பிரதமர் மோடி முதல் பூஜை செய்தார். இந்நிலையில் இந்தியா முழுவதும் ஸ்ரீராமருக்கு சிறப்பு பூஜைகள் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்றது. இந்த நிலையில் அதேபோல் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த பாச்சல் கிராமத்தில் ஊர் தர்மகர்த்தா குமரேசன் தலைமையில் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் ஸ்ரீராமர் உருவப்படத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அப்பகுதி கிராம பெண்களுக்கான கோலப்போட்டி நடைபெற்றது. இந்த கோலப்போட்டியில் பலரும் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் அந்த கோலப்போட்டியில் ஸ்ரீராமர் உருவப்படத்தை வரைந்த மகாலட்சுமி என்ற பெண் முதல் பரிசை தட்டிச் சென்றார். மேலும் பகுதியில் கலந்து கொண்டு பெண்கள் மற்றும் பக்தர்கள், ஊர் பொதுமக்கள் என அனைவருக்கும் சிறப்பு பூஜையின் இறுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
எல்லாரும் அந்த கோலம் போட்டிருக்க இடத்துல அவங்க கோலத்துக்கு நேரா தீபம் எல்லாம் ஏத்திடலாமா?
உள்ள போற இடத்த இது பண்ண இல்லையா?
இல்லை, இப்போ ஸ்டார்ட் ஆயிரும்.
கொஞ்சம் ஒதுங்கிக்கம்மா.
இல்லை இல்லை.
ராமர் படம் முதல் பரிசு தட்டி சென்றுள்ளார். ஏழாவது பரிசு இது ஏழாவது டோக்கன்.
ஏழாவது நம்பர்.
ஏழாவது நம்பர்.
அதான் இதேதான்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.